உலகின் இளம் வயது செஸ் சாம்பியன் என்ற சாதனையை படைத்துள்ள தமிழகத்தின் தொம்மராஜு குகேஷுக்கு சர்வதேச அரங்கில் மற்றும் ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அது என்ன அங்கீகாரம்? முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் Kalimuthu Chandran. Norway classical chess போட்டிகள் பினான்ஸ்பர்க் நகரில் நடைபெற்று வருகின்றன. உலகிலுள்ள நட்சத்திர வீரர்கள் பலரும் இந்த செஸ் போட்டியில் பங்கேற்றிருக்கின்றனர். அதற்கமைய இந்த போட்டியில் ஒவ்வொரு வீரரும் ஏனைய நாட்டு சக வீரர்களை இரண்டு தடவைகள் எதிர்கொள்ள வேண்டும் என்பது போட்டி விதிமுறையாக அமைந்திருக்கின்றது. இலங்கை நேரப்படி நேற்றிரவு நடைபெற்ற ஆறாவது சுற்று போட்டியில் உலக சாம்பியனும் தமிழகத்தின் செஸ் கிராண்ட் மாஸ்டருமான தொம்மராஜு குகேஷ் உலகின் முதல்நிலை வீரரான மேக்னஸ் கார்ல்சனை எதிர்கொண்டிருந்தார். இந்த போட்டியில் மேக்னஸ் கார்ல்சனை அவரது சொந்த மண்ணிலேயே, அதாவது மேக்னஸ் கார்ல்சனின் சொந்த மண்ணிலேயே குகேஷ் எதிர்கொண்டிருந்தமை சிறப்பம்சமாக அமைந்திருந்தது. மேக்னஸ் கார்ல்சன் ஐந்து தடவைகள் உலக சாம்பியன் பட்டம் வென்ற உலகின் முதல்நிலை வீரர் என்பதாலும் குகேஷ் நடப்பு உலக சாம்பியன் என்பதாலும் இந்த போட்டி அனைவர் மத்தியிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. கிளாசிக்கல் சுற்றில் அபாரமாக செயற்படும் இயலுமையை பெற்றுள்ள மேக்னஸ் கார்ல்சன் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செலுத்தி விளையாடுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனினும் இறுதி நேரத்தில் கார்ல்சன் செய்த தவறுகளை குகேஷ் தனக்கு சாதகமாக மாற்றி வெற்றியை ஈட்டியிருந்தார். இந்த போட்டியில் கார்ல்சன் தோல்வியை தழுவிய சந்தர்ப்பத்தில் ஆவேசமடைந்து செஸ் போர்டு வைக்கப்பட்டிருந்த மேசையில் தனது கையால் வேகமாக குத்தி உணர்ச்சி வசப்பட்ட காட்சிகள் சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாகவும் மாறியுள்ளன. அவரது இந்த செயல் ரசிகர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வெற்றி தொம்மராஜு குகேஷின் செஸ் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகவும் பார்க்கப்படுகிறது. கடந்த வருடம் உலக சாம்பியன் பட்டம் வென்றதன் மூலம் இளம் வயதில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற முதல் வீரர் என்ற பெருமையை தொம்மராஜு குகேஷ் பெற்றிருந்தார். தற்போது உலகின் முதற்தர வீரரை வீழ்த்தியதன் மூலம் அவரது திறமை மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகி இருக்கின்றது. இந்த வெற்றி இந்திய செஸ் ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.